உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது நவம்பர் மாதத்திற்கானது. நவம்பர் மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி 17ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த நவம்பர் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 6ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கிறார். அது போக உங்கள் ராசிக்கு 7 குடையவனாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுக்கு 12 வீட்டுக்கு அதிபதியாகவும் வராரு. அவரோட சேர்ந்து உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்கள் ராசிநாதன் 6ஆம் தேதியே உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போயிடுவார். ஆனால் 7 குடையவன் 22ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அங்கே தான் இருக்க போகிறார். தனசான அதிபதியோட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 குடையவன் சுக்கிரன் உங்களுடைய ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகமானது, நண்பர்களுக்குரிய கிரகமானது உங்கள் ராசியை ஆட்கொண்டு விட்டது.
நீங்கள் என்ன பண்ணாலும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருக்கலாம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் உங்கள் ராசியில் உட்காரும்போது நீங்கள் அவங்ககிட்ட இருந்து நிறைய வந்து பலன்களை அனுபவித்துக் கொள்ளலாம். என்னென்ன தேவையோ, உதவிகள் தேவையா, பணம் தேவையா, என்ன வேணுமோ அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ கொடுக்குற சக்தியோடு அவங்க உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. நீ என்ன வேணும் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் மேலே முழுமையான அன்போடு இருக்கிறாங்க. உங்களை ரொம்ப கவனிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதம் என்பது அவங்களோட நீங்கள் சேர்ந்து பயணிப்பது ரொம்ப நல்லது. அவங்களோட நீங்கள் எதிர்கருத்து வைக்க வேண்டாம். உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் வளர்த்துக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வக்கரமற்ற குரு பார்வை இருக்கிறது. வக்கரமற்ற குரு வாக்குஸ்தானாதிபதி மற்றும் 5 குடையவன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், நமக்கு ஏதாவது ஒன்று பேசி பிரச்சனையை வளர்த்து விடக்கூடிய சூழ்நிலையில் நம்ம உருவாகிடுவோம். ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாகும். இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். யாரால் அதிகம் வரும்னா குடும்ப உறுப்பினர்களாலையும் பிள்ளைகளாலையும் வரும். அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக பிள்ளைகள்கிட்டையும் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் கவனமாக கடக்கணும். உங்கள் ராசிநாதன் 6ஆம் தேதிக்கு மேலே குடும்பஸ்தானத்தில் போய் உட்காரார், வாக்கு ஸ்தானத்தில். பொதுவாக செவ்வாய் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாலே குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும் அப்படி ஒரு பொது விதி இருக்குது. அதனால் வார்த்தைகள் மூலியமாக பேச்சின் மூலியமாக வரும். நம்ம என்ன பேசுகிறோமோ அது நம்மளுக்கு ரியாக்ட் ஆகி வந்துடும். சரிங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட அனுசரித்து போகக்கூடிய தன்மையை உருவாக்கணும். கோபத்தை அங்கே காட்டக்கூடாது. ஏன்னா நீங்கள் கோவப்படுவீங்க, ப்ரெஷர் ஆவீங்க. எல்லாத்துக்கும் காரணம் வக்கரமற்ற குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால. இதையெல்லாம் சமாளித்து உங்களை கொண்டு போகிறதுக்கு உங்களது கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் உங்கள் ராசி வீடை கவனித்துக் கொள்கிறது. அதனால் அவங்கள்ட்ட முழுசாக பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. முக்கியமாக தொழிலுக்கு நீங்கள், ஏன்னா சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் ராசியில் வந்து உட்கார்றார், தொழிற்சானாதிபதி. அங்கே சுக்கிரன் இருக்கிறார். அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் தொழிலுக்கு முழு ஆதரவு தந்து நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் அந்த மாதிரி வரலாம். உங்களை இல்லற துணை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அல்லது சொந்த பந்தம் முக்கியமான ஆட்கள் யாராவது வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த நீதித்துறையை சார்ந்தவர்கள், அதே மாதிரி இந்த வழக்கு நிலுவையில் உள்ள விஷயங்களை கவனித்து கொண்டிருப்பவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அவங்களுக்கு தான் அதிகமான பிரச்சனையில் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வழக்கறிஞர்களுக்கும் சரி, அதாவது நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களுக்கும் சரி, இப்போதைக்கு டயங்கள் சரியில்லை. அவங்களுடைய முடிவுகள் எல்லாம் தப்பாக தான் இருக்கும். சரிங்களா? சேரக்கூடாத ஆள் கூட சேர்ந்து ஏதாவது கெட்ட பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தெய்வத்தினுடைய ஒரு தண்டனைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது. நீதிக்கு புறம்பான விஷயங்களை தலையிட்டு உங்களுக்கு மேலே இருக்கிற நீதி அரசர்களால் நீங்கள் தண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் வாக்குஸ்தானாதிபதியாக குரு வக்கரமடைந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா, அவருக்கு 8இல் சனி அமர்ந்திருக்கின்றார். அப்போ சனி என்ற ஆயுளுக்கு அரகன் வாக்குஸ்தானாதிபதிக்கு 8இல் உட்காரும்போது ரொம்ப ரொம்ப குடும்பத்தில் உள்ள உறவுகள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதம் என்பது நீங்கள் முழுமையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். மற்றபடி லாபம் வருவதில் தொல்லை இல்லை. உங்களது இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க முழுமையாக. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு 6ஆம் தேதி வரைக்கும் விரயத்தை தருவாங்க, அதுக்கு மேலே நன்மை செய்வாங்க. இப்படி உங்களுக்கு பாசிட்டிவ் நிறைய இருக்குது. மனைவிக்குரிய கிரகம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. எதிரிக்குரிய கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் அவர் இப்போ உங்களுக்கு வந்து ராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் தனஸ்தானத்துக்கு போகிறாரு. இப்போ எதிரி கூட நம்மளுக்கு வழி விட்டு நிற்கிறாங்க. ஆனால் நாம் வந்து ப்ரெஷர் டென்ஷன்னால் சில தொந்தரவுகளை நம்ம உருவாக்கிக்கிறோம். அப்போ நாம் சரியாக இருந்துட்டோம்னா இந்த மாதம் உங்களுக்கு முழுமையான இனிமையானதாக மாறிவிடும்னு அர்த்தம். நாம் இந்த மாதத்தில் நம்ம கிரகம் எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்கணுங்கிற பார்க்கறதுக்கு தான் ஜாதகம். ஏன்னா இப்படி சொல்கிறாரு, நாம் அதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறது இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பாதித்த பின்னாடி உணர்வதில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. நல்லது சொல்லும்போது கூட நீங்கள் கவனிக்காமல் போயிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. சூப்பராக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கூட நீங்கள் மறந்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஆனால் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய பண விரயம் மிச்சமாகும், நிறைய இடங்களுக்கு வெட்டி அலைச்சல் மிச்சமாகும். சொந்த பந்தங்களை பகைக்காமல் இருந்து கொள்ளலாம். நண்பர்களை பல ஆண்டுகளாக பழகிய நண்பர்களை நாம் பிரியாமல் இருக்கலாம். சரியா? ஏதாவது பெரிய பொருளை கொடுத்து யாருக்கா அவசரப்பட்டு கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு எப்படா திருப்பி நம்மகிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்து கிடக்கக்கூடிய விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதுதான் நம்ம வந்து இந்த எச்சரிக்கை பண்ணுற விஷயங்கள். சரிங்களா? அதனால் ஜோசியர்கிட்ட போனாலே கெட்ட பேர் சொல்கிறாரு, நீங்கள் கெட்டதே சொல்கிறாரு, நம்மளுக்கு சூடாக்கி விட்றாங்க மண்டையை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது உங்களுக்கு தான் பாதிப்பு. அதுக்கு தான் நம்ம ஜாதகத்தில் நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க, நம்முடைய சோதனை நிலையை அறிந்தவர்கள் மீண்டார்கள், அறியாதவர்கள் மாண்டார்கள்னு சொல்லி நம்ம சித்தர் பெருமக்கள் நமக்கு அருளிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருந்துக்கங்க. அவசரப்படக்கூடாது, டென்ஷன் ஆகாதீங்க, முன்கோபம் இல்லாமல் இருந்தால் இந்த மாதம் இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.